Hello friends, Aaha Kalyanam என்ற எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். மகா வீட்டில் எல்லாரும் உட்காந்துருக்காங்க. சூர்யா ஆரம்பிக்கிற புது பிஸ்னஸ்க்கு என்ன பேர் வைக்கலாம்னு சொல்லி எல்லாரும் அவங்கவுங்களும் ஒவ்வொரு பேரை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ ராஜலட்சுமி பார்த்தோம்னா கோடீஸ்வரியோட பேர் வைக்கலாம்னு சொன்னாங்க. அதுக்கு கோடீஸ்வரி ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே கோடீஸ்வரி பேர் வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணுறாங்க. இப்போ கடைசியில் பார்த்தோம் அப்படின்னா சீட்டு குலுக்கி எழுதி போட்டு சீட்டு குலுக்கி எடுத்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி தாத்தா முடிவு சொல்கிறாங்க. இப்போ ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க விரும்பின பேரை எழுதி எடுத்துட்டு வாங்க அப்படிங்கிறாங்க. எல்லாரும் பேரை எடுத்துகிட்டு வந்தாலுமே சுருட்டி போடுறாங்க. அதை மகா தான் எடுக்க சொல்கிறார் சூர்யா. மகா எடுக்கிறாங்க. அதில் பார்த்தா கோடீஸ்வரியோட பேர் வருது. கடைசியில் கோடீஸ்வரியும் அதை ஒத்துக்கிறாங்க. சரி என்ன பண்ணுறது, நான் ஒத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒத்துக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இது விஷயமா சந்தோஷமாக பேசி அவங்கள சந்தோஷப்படுத்துறாங்க. இப்போ கோடீஸ்வரி வந்து அந்த சீட்டெல்லாம் இருக்கிற இடத்துல வந்து உட்காந்து பிரித்து பார்த்தா எல்லாத்துலேயுமே இவங்க பேர் தான் எழுதியிருக்கு. அப்போ எல்லாருமே கோடீஸ்வரியோட பேர் வரணுங்கிற மாதிரி தான் எல்லாம் எதிர்பார்த்துருக்காங்க. இப்போ பார்த்தோம்னா ரூம்குள்ளார மகா வந்து சூர்யாவுக்கு ரொம்ப சந்தோஷமாக thanks சொல்கிறாங்க. இப்போ சூர்யா வந்து அப்படியே கட்டிப்பிடி வைத்தியம் செய்கிறேன் thanks சொல்லும் போதெல்லாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு குட்டியாக ரொமான்ஸ் பண்ணுறாரு, ஜாலியாக இருக்குது. அடுத்து அங்கே கோடீஸ்வரி வராங்க, அவங்களும் வந்து thanks சொல்கிறாங்க. ஒரு மாதிரி ஃபன் கலாட்டாவாக இருக்குது. இப்போ பார்த்தோம்னா எல்லாரும் அந்த மாதிரி சீட் எழுதி போட்டாங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறதுமே எல்லாருமே அதை தான் விரும்பப்படுறாங்க அப்படின்னு சொல்லி சூர்யாவும் சொல்கிறாங்க. அப்படியே கோடீஸ்வரி ரொம்ப மனசார அப்படியே thanks சொல்லிட்டு போகிறாங்க. அடுத்த நாள் பார்த்தோம்னா சரியான ஒரு கலாட்டாவை கோடீஸ்வரி ஆரம்பிச்சிடுறாங்க. அது என்ன கலாட்டா அப்படின்னு பார்த்தோம்னா இப்போ சூர்யா மகா தனியாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளான் பண்ணி இப்போ கோடீஸ்வரியும் ராஜலட்சுமியும் சேர்ந்து எல்லாரும் கோயிலுக்கு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி கிளம்புறாங்க. ஆனால் இந்த பிளான் வேறு யாருக்கும் தெரியாது, சூர்யா மகாவுக்கு குறிப்பாக தெரியாது. மகா வெளியில் காய்கறி வாங்க போயிருக்காங்க. இப்போ எல்லாம் குடும்பமாக சேர்ந்து வெளியில் கிளம்பிடுறாங்க. அப்போ ஆனால் இதை சூர்யா கிட்ட சொல்லிட்டு போகணுமே, அது கோடீஸ்வரியை சொல்ல சொல்கிறாங்க. அது ராஜலட்சுமி வந்து நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி இவங்கள சொல்கிறாங்க. ரெண்டு பேர் இருந்துமா இப்போ கோடீஸ்வரி போய் ஒரு மாதிரி அப்படியே நைஸாக வந்து சூர்யா கிட்ட சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. நாங்களாம் வெளியில் கிளம்புறோம், நீங்கள் சந்தோஷமாக இருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. சூர்யா ரொம்ப சந்தோஷமாயிடுறாரு. இவங்கெல்லாம் கிளம்பி காரில் போயிட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தோம்னா அந்த வேனில் வந்து இவங்களுக்கு ஒன்றுமே புரியல மற்றவங்களுக்குலாம். இப்போ மகா வந்ததுக்கப்புறம் பார்த்தோம்னா சூர்யா ஆரம்பிச்சிடுறாரு அவரோட ரொமான்ஸை. இப்போ அப்பையிலேருந்து கண்ணை கட்டுறது, ரூம்குள்ளார கூட்டிகிட்டு போகிறது, புடவை கொடுத்து கட்டிட்டு வர சொல்கிறதுன்னு சொல்லி ஏற்கனவே நம்ம ப்ரொமோவில் பார்த்த மாதிரி செம்ம சூப்பராக டெக்கரேட் பண்ணி வச்சிருக்காரு. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. இப்போ சூர்யா ரொம்ப சந்தோஷமாக இருந்துகிட்டு இருக்காரு. அடுத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா இங்கே அதாவது மகா போய் அந்த ட்ரெஸ் மாற்றிட்டு வரதுக்கு போயிருக்காங்க. இப்போ மறுபடியும் சூர்யா வெளிப்பக்கத்து பூட்டிட்டு போயிடலாம், அப்போ தான் யாரும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லி வீட்டை வெளிப்பக்கத்து பூட்டிட்டு அவர் போயிடுறாரு. இப்போ மறுபடியும் இங்கே வேனில் காட்டுறாங்க. தாத்தா வண்டி நிறுத்த சொல்கிறாங்க. என்ன எதுன்னு எல்லாம் பதறி போகிறாங்க. என்னன்னு பார்த்தா மாத்திரை நான் எடுத்துகிட்டு வரல, போய் வீட்டில் எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படிங்கும்போது இப்போ அப்படின்னு சரின்னு சொல்லி எல்லாம் சொல்கிறாங்க. ஏன்னா யார் மற்றவங்க யாருக்கும் பிளான் தெரியாதுல்ல, எல்லாம் சரின்னு சொல்கிறாங்க. ஆனால் கோடீஸ்வரி வந்துட்டு ஐயோ என்ன பண்ணுறதுன்னு தெரியலங்கும் போது இப்போ ராஜலட்சுமி வந்து அதெல்லாம் வீட்டுக்கெல்லாம் போக வேணாம், உங்களுக்கு என்ன மாத்திரை வாங்கணுங்கிறது ஃபோன்லேயே இருக்குது அந்த சீட்லாம், அதனால் இங்கேயே வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே இது சம்மந்தமாக பேசி ஒரு ஃபன் கலாட்டாவோட இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்காக முடிச்சிருக்காங்க. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you for thanks for வாட்சிங்.